உங்களுக்காக வேற யாருமே நிற்க மாட்டாங்க. உங்களுக்காக வேற யாருமே நிற்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பணம் சீக்கிரமாகவே சம்பாரிச்சிருங்க. எந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிவிடுங்க. திரும்ப வருமான்னு கேட்டிங்கன்னா, திரும்பி பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஸோ எந்த அளவுக்கு என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது அது அப்படி அப்படி அந்தந்த டைமில் பண்ணிவிடுங்க. ஸோ முடிஞ்சிட்டப்பனால பேச முடியாது. ஸோ முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ வைஸாக இருந்துக்கோங்க. தென் ஷேர் மார்க்கெட்லேயும் கண்டினியூஸாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து டவுன் ஆகிருக்கு, இப்போ ஹையாக இருக்குது, அதெல்லாம் பார்க்காதீங்க. கண்டினியூஸாக உங்களால் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுதோ, உங்ககிட்ட எவ்வளோ பொருள் இருக்கோ, எவ்வளோ பணம் இருக்கோ, அதுக்கேற்ற மாதிரி கண்டினியூஸாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 10 இயர்ஸ்லேயோ 5 இயர்ஸ்லேயோ ஷேர் மார்க்கெட் நல்ல ஒரு பணத்தை நமக்கு பண்ணி கொடுக்கும். தென் ஸ்கேமில் போய் தயவு செஞ்சு எந்த வித ஸ்கேம்லேயும் மாட்டிக்காதீங்க, சரிங்களா? Thank you so much. Let's grow together.